என்னம்மா முன்னாடி மாதிரி இப்ப வர்றதெல்லாம் இல்ல, ஏன் இங்க வரக்கூடாதுன்னு ஏதாவது நினைச்சிட்டியா எப்படியாக்கா? இல்லைன்னா அடிக்கடி வருவியே, அதான் கேக்கியம்மா. ஐயே, நான் அப்படியெல்லாம் நினைப்பேனாக்கா? உங்க வீட்டுக்கு வர்றதுன்னு அந்த மாதிரிலாம் நினைச்ச மாட்டேன் பார்த்துக்கிடுங்க. நான் என் தங்கச்சிக்க வீட்டுக்கு போயிருந்தேன். அங்க அவளுக அவளுக மருமொழுகும் ஒரே சண்டை. அதனாலதான் என்ன யாதுன்னு போய் விசாரிச்சுட்டு வரலான்னு போயிருந்தேன். எல்லா வீட்டோடய மாமியார் மருமக சண்டை தான். என்ன பண்ண, அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தா ஆ நம்மளால நடக்க முடியுமா? அதனால அதெல்லாம் கண்டு கூடாதுமா. இந்த காதுல கேட்டுட்டு அந்த காதுலோட விட்டுறணும். என்ன நான் சொல்லியது? என்னக்கா நீங்க சொல்லியதை பார்த்தா இப்போ உங்களுக்கு உங்க மருமகளும் எந்த பிரச்சனையும் இல்லையோ, அந்த மாதிரிதான் இருக்கு. பிரச்சனை இல்லாத குடும்பம் ஏதாவது உண்டா? பிரச்சனை எல்லாம் வரும் போகும். பின்ன நான் என்ன இப்போ எதுவும் ஒன்றும் சொல்லிட மாட்டேன். நம்ம ஏன் ஏதாவது சொல்ல போறோம்னு சொல்லிட்டு ஒன்றும் சொல்றது கிடையாதும்மா. அதனால அப்படியே போகுது. என்னதான் இருந்தாலும் நீங்க ஒரு மாமியார் இல்லையாக்கா? மாமியாருங்கிற கெத்தை காட்ட வேண்டிய இடத்துல காட்ட தானே செய்யணும். கெத்து காட்டி கெத்து காட்டி குடும்பம் பிரியதாமா போகுது. எதுக்கு அவ அவ இஷ்டத்துக்கு அவ செய்துட்டு போறா. நம்மளை இப்ப பாக்கலடா எடுக்கலன்னா என் மகன் கேட்பான். இப்ப என்ன, அவ வீடு வீடா போனாலும் எல்லாம் எனக்கு என்னென்ன உண்டோ எல்லாம் தந்துகிட்டு தான் போறாமா. என்ன ரெண்டு நாள் இந்த வீட்டுக்கு வரல, அதுக்குள்ளால இவ்வளவு மாற்றமா? ஹம் முன்னாடியெல்லாம் ஒரு வேலையை செய் செய் செய்ன்னு நான் என் தலைப்பாடா அடிச்சணும், அப்பதான் அவ செய்வா. இப்ப அப்படி இல்ல, அவளாவே எல்லாம் செய்யா எடுக்கியா பறக்கியா போறா. நான் ஒன்னும் சொல்லியது கிடையாது. இப்ப இந்த வீட்டுல சண்டையும் கிடையாது பாத்துக்க. ஓ அப்படியாக்கும், எனக்கு ஒன்றும் தெரியலக்கா. ஏதோ பார்க்கறதுக்கு ஒற்றுமையா இருந்தா நல்லதுதான். ம் வா சின்ன பொண்ணு, உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்ன பத்தியா பேசிட்டு இருக்கிறீங்க? அதான் மூக்கு மிளகா பொடி போட்ட மாதிரி ஒரே காந்தலா இருந்துச்சு. நீங்க தான் பேசுனதோ?
ஏசிட்டு தான் சின்ன பொண்ணு இருந்தேன், ஏசிட்டு இருக்கல. நீ உடனே என்ன சொல்லாத. ஆமா, விளக்க மரம் கையுமா எங்க கிளம்பிட்டா?
முற்றத்தெல்லாம் பெருக்கலான்னு தான் வந்தேன். என்ன காலையிலேயே இந்த பக்கம் வந்திருக்கு?
சும்மாதான், நேற்று என் தங்கச்சிக்கு வீட்டு போயிருந்தேன், காலையில தான் வந்தேன். சரி பின்ன உன் மாமியாரையும் பார்த்து நிறைய நாளாச்சா, அதான் ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தேம்மா.
பாருங்க பாருங்க, எவ்வளோ நேரம்னாலும் எங்க மாமியாரை பாருங்க. ஆனா அதை இதைய மட்டும் ஏத்தி விட்டுட்டு போயிடாதுங்க.
ஐயே என்ன சின்ன பொண்ணு, என்ன பார்த்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டா பாரு. நானே என் தங்கச்சிக்கு வீட்டுக்கு போயிட்டு அங்க உள்ள பிரச்சனை என் வீட்டு பிரச்சனை எல்லாம் மனசுல ஏத்திட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கேம்மா.
என்னது ரொம்ப ட்ரெஸ்ஸா இருக்குதுங்களா? என்ன ட்ரெஸ்? சுடிதாரா, சாரியா, என்னது பாவாடை சட்டையா, என்னது?
அது இல்ல, ட்ரெஸ் இல்ல, ரொம்ப ட்ரெஸ்ஸா இருக்கேம்மா.
ஓ, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கீங்களா? உங்களுக்கு நல்ல மன அழுத்தமா இருக்கு, அதையா இப்படி இங்கிலீஷ்ல சொல்றீங்க?
ஏதோ நான் எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல சொன்னேம்மா, உடனே கிண்டல் அடிச்சாதானா? பாருங்கக்கா உங்க மருமோள.
எத்தே, இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் பெருக்கணும், நீங்க கொஞ்சம் உள்ள போறீங்களா?
ஆ ஆ சரி சரி. ஆ நம்ம உள்ள போய் இருந்து பேசுவோம், அவ பெருக்க போறாளாம். என்ன இந்த கிழவி இப்படி ரெண்டு நாள்ல இவ்ளோ மாறி இருக்கா? ம் சரி இல்லையே.
எச்சுச்சுமி, தனியா உங்ககிட்ட சொல்ல முடியாது, போங்க.
ஆ ஆ போறேன் போறேன்.
காலையிலேயே வந்துட வேண்டியது, அதை இதை எதையாவது சொல்லி கொடுத்துட வேண்டியது. ம், பாப்போம் என்னத்தை இலக்கி கொடுத்துட்டு போதும். நீ கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம மாமியாருக்கு மூஞ்சிலேயே தெரியும் இல்லையா, கண்டுபிடிச்சுக்கிடலாம்.
ம் நேற்று நைட்டு டியூட்டி பார்த்துக்கிட்டு இப்ப காலையில வரேன்னு சொன்னவ வந்தவளா எடுத்தவளான்னு தெரியலையே. ம் இன்னைக்கு வந்த உடனே கிளம்பிட வேண்டியது நகை கடைக்கு. விதவிதமா வகை வகையா நகை எடுத்து அழகா போட்டு பார்க்கலாம். நம்ம வாங்குறோமோ இல்லையோ, முதல்ல எல்லாத்தையும் போட்டு பார்த்துடணும். போட்டு பார்த்து ஒவ்வொரு செல்ஃபியா எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்கணும். ஸ்டேட்டஸ் வச்சா போதும், பாதி சொந்தக்காரிகளையே தலை சுத்தல் வந்து கீழே விழுந்துருவாள்வ. எப்பப்பா வசந்திட்டு இவ்வளோ நகையாப்பானி. ம் எல்லாரும் மூக்கு மேல கை வைக்கிறதால நான் வாங்கி போட்டு அழகு பார்க்கணும். வந்துட்டாவளா என்னன்னு தெரியலையே, சீக்கிரமா வீட்டு ஓடி போக வேண்டியதான். ஏ வசந்தி, வசந்தி, அவசரமா எங்கேயாவது போகும்போதுதான் வசந்தி வாந்திட்டு வருவாளுவ. வா புஷ்பா, ஏ வாங்க. என்ன காலையிலேயே என்ன விரட்டிட்டு வர மாதிரி வரைய? என்ன என்ன வசந்தி அக்கா, நீங்க எல்லாம் பண்றது உங்களுக்கே கொஞ்சமாவது நியாயமா இருக்கா? ஏன் இப்படி பண்றீங்க? ஏன் விஷயத்துல மட்டும் ஏன் தான் எல்லாரும் இப்படி பண்றீங்கன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன் கீதா என்னாச்சு? இப்ப என்ன நடந்து போச்சு? காலங்காத்தால வந்து என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கா, என்னது? ஆமா, இன்னும் என்னதான் வசந்தி நடக்கணும்? எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? உண்மையிலே கீதா, நீ என்ன சொல்ல வரான்னு எனக்கு கொஞ்சம் கூட புரியல. என்னன்னு சொன்னீன்னா நானும் அது என்ன அதுன்னு சொல்லுவேன். என்னக்கா, நேற்று குழுவுக்கு நீங்க எல்லாம் சீக்கிரமா வந்துட்டீங்கன்னு எங்களுக்கு எல்லாருக்கும் ஐம்பது ரூபாய் ஃபைன் போட்டு வச்சிருக்க சின்ன பொண்ணு. ஃபைன் போட்டிருக்காளா? என்ன கீதா, என்ன சொல்லிய? எனக்கு எதுவும் தெரியாதே. தெரியாது நீ மட்டும் சொல்லாத வசந்தி. ஏன் நேத்து நீ குழுவுக்கு போகலையா என்ன? போவதானே செஞ்சா, அப்புறம் என்ன தெரியாதுன்னு சொல்லியா? அட புஷ்பா புஷ்பா, நான் குழுவுக்கெல்லாம் போனேன், ஆனா நான் சீக்கிரமா அட்டண்டன்ஸ் எல்லாம் போட்டோன்னா கிளம்பிட்டேனே. என்னக்கா, என்னையுமே குழு அஞ்சு மணி தான் தொடங்கும். என்ன எல்லாரும் வரட்டு வரட்டுன்னு சொல்லி சொல்லி அஞ்சரை வரை நீங்க டைம் எல்லாம் கேப்பீங்க தானே. நேத்து அஞ்சரை நாங்க வரோம், குழுவுல ஒருத்தர் கூட இல்ல. சின்ன பொண்ணுங்க வீட்டுல போய் கேட்டா குழு எல்லாம் முடிஞ்சு ஃபைனை கட்டிட்டு போன்னு சொல்றா. ஏ அப்படியா சொன்னா?
எனக்கு எதுவும் தெரியல கீதா. நான் என்ன ஏதுன்னு வேணா சின்ன பொண்ணுகிட்ட கேட்டு சொல்லவா? கேட்டு சொல்றியா என்ன சொல்றியா? ஆனா ஃபைன் பைசா நாங்க கட்டவே மாட்டோம் பாத்துக்க. என்ன கீதா, புஷ்பா எதுக்கு இப்ப என்கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்கா? இது நானா ஃபைன் போட்டேன், என்கிட்ட வந்து கோவப்பட்டா நான் என்ன பண்ண முடியும் சொல்லும்? புஷ்பாக்கா, நீங்க வசந்தி அக்கா கிட்ட கோவப்படாதீங்க. நம்ம எதுனாலும் ஃபைன் போட்டு சின்ன பொண்ணுகிட்ட கேட்டுக்கலாம். நான் என்ன ஏதுன்னு கேட்டு உனக்கு ஃபோன் பண்ணியே கீதா. அவசர வேலையாட்டு வெளியே போக வேண்டியது இருக்கு, அதுக்கு தான் நான் ஸ்பீடா போயிட்டு இருக்கேன். வரட்டா கீதா? ஆ சரிக்கா. ஃபைன் போட்டாவளா? ஃபைன் குழுவுக்காரலாம் ஃபைன் போடாம பின்ன என்ன பாயசமா போடுவாவ? வந்துட்டா. ம் ம் என்ன கீதா, அவளுக்கு முன்னாடி நீ என்ன திட்டுறா? புரிய மாட்டேங்குதா உங்களுக்கு? அந்த கேங்லயே நம்ம கூட கொஞ்சம் க்ளோஸா போறது இந்த வசந்தி மட்டும்தான். இவகிட்டே அதை இதை சொல்லி ஏதாவது சண்டை போட்டோம்னு நினைச்சுக்கோங்க, அவங்க கேங்ல என்ன பேசுறாலோ எடுக்கிறாளோ என்ன முடிவு பண்றாளோன்னு நமக்கு ஒண்ணுமே தெரியாம போயிடும். ஓகேவா அது உங்களுக்கு? அது இல்லதான். அதனாலதான் அவங்க என்ன பேசினாலும் கொஞ்சம் பொறுமையான அமைதியா போறது. புரியுதா உங்களுக்கு? ஆ ஆ ஓகே ஓகே கீதா, ஓகே. ஆனா என்ன ஆனாலும் எக்காரணம் கொண்டு ஃபைன் பைசா நம்ம கட்டவே கூடாதுக்கா, ஓகேவா? கண்டிப்பா கீதா. எத்தனை நாள் லட்சுமி லேட்டா வந்திருப்பாவ, ஆனா அவங்களுக்கு ஃபைன் போட்டா மட்டும் கும்பலா சண்டைக்கு வர்றது. இப்ப பாரு, நமக்கு மட்டும் ஃபைன் போட்டு வச்சிருக்கு. சரி விடுங்க, பாத்துக்கலாம்.
நல்லா இருக்கோமா. என்னம்மா பிள்ளைகளுக்கு லீவ் எல்லாம் விட்டாச்சு இல்லையா? இங்க என்ன வரக்கூடாதா? எப்படி எப்ப வரா? வாமா, வந்து இங்க லீவு இங்க நிக்கலாம் இல்லையா?
எங்க
வா, மாப்பிள்ளைக்கு வேலை இருந்துச்சுன்னா அவரு போட்டு நீ இங்க வந்து நில்லு. ரெண்டு மாசம் ஏன் அங்கேயே நிக்க போறா? இங்க வாயா.
தொடங்கிட்டான் அவன் புத்தி, அவன் தொடங்கிட்டான். பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு லீவு விடண்டா, உடனே தங்கச்சியார ஃபோன் பண்ணி வந்துரு வந்துருன்னு கூப்பிட வேண்டியது. அவ இங்க வந்து என் உயிரை எடுக்க வேண்டியது. ச்சே.
ம் கிளாஸ் எல்லாம் இங்கேயே விடலாம். கம்ப்யூட்டர் கிளாஸா, டிராயிங் கிளாஸா, ஸ்போர்ட்ஸா, என்ன விடணுமோ இங்க விடலாம். நீ வா. ஏன் அங்க மட்டும்தான் இருக்கா எப்படி? இங்க வாயா.
ம் வாயான் போயான்னு அவ வந்து துப்பன் எடுத்து ஒரு துரும்பு நுள்ளி போட மாட்டா. அவளை பார்த்து வாயான் வாயான்னு ம் ம் கொண்டு விட்டுட்டு இவனு எல்லாம் ஆஃபீஸுக்கு போயிடுவான். நான் இங்க கிடந்து உழைச்சி கொட்டணும். ம் ம்
அண்ணியா, அவ ஒன்றும் சொல்ல மாட்டா. அவ ஏதாச்சும் சொன்னா நான் பாத்துக்கலாம். நீ வா, கிளம்பி வா. மாப்பிள்ளைகிட்ட கேட்டுட்டு சொல்லு. வந்து கூப்பிடனா கூட நான் வர்றேன். எப்படி சரியா?
இருக்கு மனுஷன் சும்மா இருக்கவள வா வா வான்னு இழுத்து கூப்பிட்டு இங்க விட்டுருவான். எனக்கு தான் தலை வியாதனம்மா சரியா இருக்கு. இந்த லீவு வந்தாலே எனக்கு செம கடுப்பா இருக்கு.
சரி, நீ கேட்டுட்டு என்னன்னு சொல்லு, அப்ப நான் கூப்பிட வரேன்.
ஏங்க
என்ன டீ பின்னாடி வந்து நின்று ஏங்க அடிச்சு விட்டு பயங்காட்டியா?
நான் பயம் காட்டுறதெல்லாம் இருக்கட்டு. ஆமா, எதுக்கு இப்ப உங்க தங்கச்சி இங்க வா இங்க வான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறிய?
டி சின்ன பிள்ளைகள் எல்லாம் நம்ம லீவு கிடைச்சா பாட்டி வீட்டுக்கு போறதுன்னு உண்டு தானா? அவ பாட்டி வீடு எது? பிள்ளைகளு பாட்டி வீடு எது டி? இதுதான். வரட்டு, அம்மா எங்க தானே நிக்கவ,
அவ நின்னுட்டு போட்டு.
ஏங்க உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது? சரி, பிள்ளைகளுக்கு லீவு கிடைச்சா பாட்டி வீட்டு தானே போவ. நான் என் பிள்ளைய கூட்டிட்டு எங்க அம்மைய வீட்டுக்கு போறேன். ரெண்டு மாசமே நின்னுகிட்டு வரேன்.
இது ரெண்டு மாசம் போய் நிக்க போறியா? என்ன நினைச்சிட்டு வசந்தி இருக்கா நீ?
என்ன நியாயமா இருக்கு இது? உங்க தங்கச்சி இங்க வந்து நிக்கணும், பாட்டி வீடெல்லாம் பார்க்கணும், அழகா இருக்கணும், நான் சமைச்சு கொடுத்து எல்லாரையும் நல்லா பாத்துக்கணும். ஆனா என் பிள்ளை மட்டும் அவ பாட்டியை விட்டு போகணும்னு ஆசைப்படக்கூடாது. உங்க நியாயம் எல்லாம் நல்லா தான் இருக்கு. ச்சே,
காலையில எதுக்கு காதுகிட்ட வந்து கொலைச்சுக்கிட்டு நிக்கியா? போ, ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு, போட்டி அப்புறம்.
ஏங்க என்ன காலையிலேயே டென்ஷன் படுத்தி பாக்குறீங்க? கடுப்பா இருக்கு. சரி சரி, நகை எடுக்கிறதுக்கு இன்னைக்கு போகணும்னு சொன்னீங்கல்ல, எப்ப போறது?
நகை எடுக்கக்கா இப்ப எல்லாம் போண்டான், தங்கம் இன்னும் ரேட்டு கம்மியாகுமா? நியூஸ்ல பார்த்தேன், கொஞ்சம் வெயிட் பண்ணு.
கம்மியா போகுதா? எங்க அதெல்லாம் கம்மியெல்லாம் ஆகாது. சும்மா நியூஸ்ல போடியான்னு சொல்லிட்டு எங்க போலாங்க. கையில ரூபா இருக்கும்போது போய் எடுத்துக்கிட்டு வருவோம்.
ஒன்னும் அவசரம் இல்ல, ரூபாயெல்லாம் கையில இருந்து காத்துல கரைஞ்சு போற விஷயம் கிடையாது. கொஞ்ச நேரம் உங்களுக்கு இருக்கட்டு, தங்க ரேட்டு குறைஞ்சோட போய் எடுக்கலாம். ஆ ஊனா தங்கம் எடுப்போம் தகரத்தை எடுப்போம் சொல்லிட்டு வந்து உயிரை தான் எடுக்க முதல்ல.
எங்க எங்க பேசிட்டு இருக்கேன், கிளம்பி போறான் கோம்பேன். ம்ஹும். இதுக்கு மேல இந்த ஆளை நம்புனா நம்ம தங்கம் எடுக்கிறது கனவாவே போயிடும். இவரை நம்புறதை விட்டுக்கிட்டு நம்மளே பேசாம கடைக்கு போய் எடுத்துக்கிட்டு வந்துட வேண்டியதா. நம்புறது வேஸ்ட். நம்பி நம்பி இன்னைக்கு வருவாரு நாளைக்கு வருவாருன்னு நினைச்சு நினைச்சு நம்ம தான் எடுக்காம இருக்கோம். இன்னைக்கு யாருக்கிட்டையும் சொல்லாம கொள்ளாம போய் எடுத்துக்கிட்டு வந்துறீங்க. பாப்போம் அதுக்கப்புறம் என்ன பண்றாவனே.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.